யாருமே பார்க்காத போது கிதியோனை தேடி வந்தவர், என் அன்பு பிள்ளையே, கர்த்தர் உன்னை தேடி வருவார். யாருமே துணையாய் இல்லாத போது கிதியோனுக்கு துணையாய் கர்த்தர் வந்து நின்றது போல உனக்கு துணையாய் கர்த்தர் வந்து நிற்பார். உன்னோடு பேசுவார். தமது சத்தத்தை உனக்கு வெளிப்படுத்துவார். தமது நோக்கத்தை உனக்கு வெளிப்படுத்துவார். தமது திட்டங்களையும் தமது தீர்மானங்களையும் உனக்கு வெளிப்படுத்துவார். தனிமரமாய் நிற்கிற உனக்கு நீதி செய்கிறவராய் ஓடோடி வந்து உனக்கு அற்புதம் செய்வார். எல்லாம் மாறும், சகலமும் மாறும். ஒரு புதிய துவக்கம், ஒரு புதிய மாற்றம், பயங்கரமான கிரியைகள், பராக்கிரமமான வல்லமைகள், அசாத்தியமான செயல்கள் உனக்கு உண்டாகும். இந்த மாதம் முதல், இந்த நாள் முதல் தேவனுடைய குறுக்கிடுதலையும் தேவனுடைய யுத்தத்தையும் நீ காணத் தொடங்குவாய். உன் வாழ்க்கையில் அனுபவிக்க தொடங்குவாய்.